நீயும் பொம்மை நானும் பொம்மையில் அன்சீன் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. பயங்கரமாக இருக்குது. இப்போ இந்த வாட்டி ஃபஸ்ட்டு அருண் என்ன சொல்கிறாருன்னா, எ என்ன டீமாக இருந்தாலும் முதல்ல நம்ம அந்த டீமை பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. ஸோ யார் டீமாக விளையாடுறாங்களோ அவங்க டீமை முதல்ல நம்ம அடித்து உடச்சிருவோம் அப்படிங்கிறாரு. அப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து டால் ஹவுஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு ரூல் என்ன போடுறாரு அப்படின்னா, நம்ம இப்போ யாரையாவது பா டால் உள்ளே போகக்கூடாதுன்னு நினச்சோன்னா அது போகாமல் நீங்கள் தடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கும் சாச்சனாக்கும் சண்டை நடக்குது. ஒரு பொம்மையை வச்சுட்டு விழுத்துட்டு இருக்காங்க. தர்ஷி பொம்மையை யாரும் உள்ளே வைக்கல போல இருக்குது. ஸோ தர்ஷிகா அவுட் ஆயிட்டாங்க. தர்ஷிகாவோட பொம்மையை முத்து சண்டை போட்டு இழுக்கிறாரு. தர்ஷிகா கையில் உள்ள பொம்மையை முத்து சண்டை போட்டு இழுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட பொம்மையை உள்ளே வைக்க விடாத மாதிரி தடுக்கிறாங்க எல்லாரும். அன்ஷிதா வந்து இவங்க எல்லாரையும் பிடிச்சி மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதாவோட பொம்மையை உள்ளே வைக்க முடியாத மாதிரி தடுக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முத்து, சத்யா, அப்புறம் அவங்க பேர் என்ன, சாச்சனா, இவங்க எல்லாருமே ஒரு பொம்மையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதாவோட பொம்மையை தான் இழுக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அன்சீன் ப்ரமோ பயங்கர சூடாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப பயங்கரமான சண்டைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரோட பொம்மையை விடாமல் தடுக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு அருண் வந்துட்டு டாலோஸில் நின்றுட்டு இருந்தால் அன்ஷிதா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு ஒரு பொம்மையை வச்சுட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா சத்யா, மஞ்சுரி சாரி மஞ்சரி, அதுக்கப்புறம் சிவா, இவங்களோட பொம்மையெல்லாம் தான் சேஃபாக உள்ளே போயிருக்கு இப்போதைக்கு. ஸோ இன்னும் மற்ற பொம்மைகள்லாம் உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கேன். இன்னும் நான் பார்த்ததில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் என்ன ஷேர் பண்ண முடியுமோ அதை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.